எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க வந்து வாழ்நாளில் வந்து நீதி, நியாயம், தர்மம், சட்டம் இதெல்லாம் நிறையா ஃபாலோ பண்ணுவாங்க. நியாய தர்மத்தோடு இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை வந்து நீதியை நிலைநாட்ட பிறந்தவர்கள், தர்ம பிரபு, நியாயாதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிகம் அப்படின்னாலே சட்டம், ஒழுங்கு இதெல்லாம் காப்பாற்ற பிறந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் இருக்கும், நிறைய கெப்பாசிட்டி இருக்கும். ஆனால் நேர்மையாக சம்பாதிக்கணும், நியாயமான வழியில தான் வாழணும் அப்படின்னு நிறைய கொள்கையோடு இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து எப்பவுமே தன்னைத்தானே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா இதில் நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதனால் அந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சு, இந்த பிரச்சனை அடுத்த தடவை வரக்கூடாதுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இதில் யார் என்ன தப்பு பண்ணா அப்போ அடுத்த தடவை நம்ம வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத ஃபுல்லாக செல்ஃப் அனலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. தன்னைத்தானே செதுக்கிடுவாங்க. இவங்ககிட்ட நிறைய மிஸ்டேக் இருந்தாலும் நிறைய குறைகள் இருந்தாலும் காலப்போக்கில் எல்லாத்தையும் மாற்றிக்கிடுவாங்க. கடைசியில் ஒரு பெர்ஃபெக்டான பெஸ்ட்டான ஒரு பர்சனாக மாற்றுவாங்க. 4 பேர்த்துக்கு முன் உதாரணமாக இருப்பாங்க, 4 பேர்த்துக்கு ரோல் மாடலாக இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மேக்ஸிமம் சின்ன வயசுல நிறைய பிரச்சனைகள் வரலாம், நிறைய சோதனைகள் வரலாம். ஆனால் காலப்போக்கில் எல்லாமே மாறும். விருச்சிக ராசிக்காரங்கிட்ட நிறைய ரகசியம் இருக்கும், நிறைய ரொம்ப சீக்ரெட்டாக இருப்பாங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேருக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது முன்கூட்டியே தெரியும். இந்த தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நாலேஜ்லாம் இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட பேச போகிறாங்க, ஒரு டீல் பேசி முடிக்கணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா முன்கூட்டியே அதை கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு நம்ம என்ன பேசணும் அப்படின்றத முடிவெடுத்துருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்ரெட்டிவாக அப்படியே நாலேஜுக்கு உள்ள வரும். போய் கரெக்டாக பேசுவாங்க, பேசி காரியத்தை சாதிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு நிறைய ரகசியங்கள் தெரியும். இவங்களுக்கு நிறைய ரகசியங்கள் இவங்களுக்கு மட்டுமே வந்து போகும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரகசியமாக ஒரு காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது, அது இவங்க தான் செஞ்சாங்கன்னே தெரியாது, அவ்வளோ சீக்ரெட்டாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்க வாழ்க்கையில் வந்து யுத்தம்னு இருக்குங்க. அவங்க வந்து யுத்தம் நிறைஞ்ச வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. விருச்சிக ராசிக்காரன் அப்படின்னாலே யுத்த வீரன், போர் வீரன், போர் குணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் த்ரில் இல்லைன்னா பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒரு த்ரில் இருக்கணும், ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அதே மாதிரி தாங்க. இவர் வந்து விருச்சிக ராசி அப்படின்னாலே போர் குணம் தான், போராளிகள் தான். இவங்க வாழ்க்கையில் பேசிக்காக யுத்தம் நிறையா இருக்கும். ஸோ அவங்க நிறைய யுத்தம் பண்ணி தான் வாழ்க்கையில் நிறையா சாதிக்க வேண்டியது இருக்கும், நிறைய ராஜ்யங்களை சுதந்திரிக்க வேண்டியது இருக்கும். அதாவது வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்கும், சங்கடம் இருக்கும், அவமானம் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து தான் வரணும். ஸோ இதுதான் இவங்க வாழ்க்கை. ஆனால் குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் இவங்க இப்படிலாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும், நிறைய அனுபவம் இருக்கும். அதனால பெரிய பெரிய விஷயங்களை கூட சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய விஷயத்தை கூட சாதாரணமாக செஞ்சு காட்டிட்டு போயிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் பர்சன் சொல்லலாம். தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணுவாங்க, தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணுறதை விரும்புவாங்க. இவங்களுக்கு யாராவது மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து இவங்க ரொம்ப விரும்புவாங்க. அவங்ககிட்ட போய் இன்னும் தன்னை மோட்டிவேட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் வேணா பாருங்களேன், இந்த வீடியோ பார்க்குற விருச்சிக ராசிக்காரங்க யூடியூப்பில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாசிட்டிவாக பேசுகிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். நெகட்டிவாக பேசுகிறவங்கள பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள விட்டு என்றைக்குமே விலகி தான் இருப்பாங்க. பேசிக்காகவே அவங்களுக்கு அப்படி ஒரு நாலேஜ் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து எதையுமே ஈஸியாக கற்றுப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கம்பெனி கூட்டு போகிறோம், ஒரு மிஷினை வந்து ஒரு மிஷின் பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு மிஷினை பற்றி சொல்லித்தராங்க அப்படின்னா மற்றவங்களாம் மிஷினை பற்றி கற்றுக்கிறதுக்கு மாதக்கணக்காக டைம் எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த விருச்சிக ராசிக்காரங்க 2 நாளில் 3 நாளில் அந்த மிஷினை பற்றி ஃபுல்லாக கற்றுப்பாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கற்றல் அறிவு, அதாவது கற்றுக்கிற ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதையுமே ஈஸியாக கற்றுக்குவாங்க. அதேமாதிரி சொல்லித்தர விஷயத்துலையும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, கட் அண்ட் ஷார்ட்டாக அப்படியே ஈஸியாக சொல்லி தந்துடுவாங்க. இவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நாலேஜ் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க வந்து அமைதியாக இருப்பாங்க, அப்பாவித்தனமாக இருப்பாங்க, காலப்போக்கில் போயிட்டு இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை வந்து சில பேர் கேலிங்க இல்லாமல் பார்ப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க வந்து அவங்களுக்கான டைம் வரும்போது நிறைய சாதிச்சு காட்டுவாங்க. அவங்க வந்து பொறுமையாக இருப்பாங்க, ரிலாக்ஸாக இருப்பாங்க. வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிட்டு நிறைய அச்சீவ் பண்ணி காட்டுவாங்க. ஊர் உலகமே இவங்களை பார்த்து ஆச்சரியப்படும். இவனா அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சான், இவனா இப்படி சாதிச்சிட்டான், ஐயோ இவனா இப்படிலாம் செஞ்சான் அப்படின்னு ஊர் உலகமே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய பெரிய காரியங்களை இவங்க வந்து செஞ்சு சாதிச்சு காட்டுவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களை ஒருத்தர் சார்ந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ரொம்ப லக்கியான பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்காக உண்மையாக இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், விருச்சிக ராசிக்காரங்களுடைய துணையாக இருக்கட்டும், இவங்க வந்து ரொம்ப உண்மையாக கேரிங்காக இருப்பாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களும் தாங்கிட்ட பழகுறவங்க ரொம்ப உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க தான் துணை விஷயத்தில் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறது, ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுடைய துணை வந்து கொடுத்து வச்சவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும். நிறைய விஷயத்தை தாண்டி வந்திருக்கனால இவங்களுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும், நிறைய ஞானம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை வந்து ஒரு வகையில் ஞானிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரொம்ப சாதுவாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் பேச்சுன்னு வந்துட்டா சரவடியாக வெடிச்சிருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பேசிக்காகவே ரிஸ்க் எடுக்கிறதுனா ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி. அதாவது இவங்க வந்து எதையுமே ரிஸ்க் எடுத்து செய்வாங்க. கஷ்டமான விஷயம் அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு கை பார்த்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து மேக்ஸிமம் தனியாக இருக்கிறத விரும்புவாங்க. ஏன்னா தனியாக இருந்தால் நிறைய கற்பனை பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை யோசித்து பார்ப்பாங்க, நிறைய விஷயங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க, தன்னுடைய கடந்த காலங்களை நினச்சி பார்ப்பாங்க, எதிர்காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்றத திட்டமிடுவாங்க. ஒரு காரியத்தை செய்ய போகிறாங்கன்னா அதுக்காக ரொம்ப யோசித்து பிளான் பண்ணி அதை முடிச்சு காட்டுவாங்க. இவங்க தனியாக இருக்கும்போது நிறைய யோசிக்கும் போது தான் இவங்களுக்கு வந்து தீர்க்க தரிசனங்கள், எதிர்காலத்தை குறித்த சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து அப்படியே தென்படும். ஞானிகள் மாதிரி, சித்தர்களுக்கு மாதிரி. இவங்க தனியாக இருக்கும்போது நிறைய யோசிப்பாங்க, ஒரு மாற்றத்தையே கொண்டு வருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்கனால ஈஸியாகவே உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஒருத்தர் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னா அது உண்மையாக பொய் அப்படின்றது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்க வந்து போலீஸாக இருக்காங்க, போலீஸாக இருக்கும்போது நிறைய பேர்ட்ட விசாரிக்கிறாங்க அப்படின்னா யார் உண்மை சொல்கிறா யார் பொய் சொல்கிறா அப்படின்றத ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. என்ன நடந்துச்சு, என்ன நடந்திருக்கும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த உண்மையை அறியும் தன்மை, விசாரிக்கிற தன்மை, தகவல் அறியும் தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஆளுமை திறன் வந்து அதிகமாகவே இருக்குங்க. இவங்களுக்கு வந்து யார் யாரை எப்படி வேலை வாங்கணும், யார் யாரை எப்படி பயன்படுத்தணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படின்றது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தெரியுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வந்து ஒரு 10 பேர் வச்சு வேலை வாங்குறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. கரெக்டாக ஆளுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாங்குவாங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து ஆளுமை திறன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்த பகுதியில் விருச்சிக ராசிக்காரங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நான் பேச போகிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கூட இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரிங்க, விருச்சிக ராசிக்காரங்களை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.